இந்த வார இறுதிக்குள் மீதமுள்ள அனைத்து பணைய கைதிகளையும் ஹமாஸ் இயக்கம் விடுவிக்காவிட்டால் israel மீண்டும் ஹமாஸ் இயக்கம் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் வலியுறுத்தியிருக்கிறார். ஹமாஸ் அமைப்பு சனிக்கிழமை திட்டமிடப்பட்ட பணைய கைதிகளை விடுவிப்பதை தாமதப்படுத்துவதாக அவர் குற்றம் சுமத்தியிருக்கிறார். இந்த குற்றச்சாட்டுக்கு மத்தியிலேயே டொனால்ட் ட்ரம்பின் அறிவித்தல் வெளியாகியிருக்கிறது. இந்த அடிப்படையில் டொனால்ட் ட்ரம்பின் கருத்தை அடுத்து ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான யுத்த நிறுத்தம் தொடர்ந்தும் நீடிக்குமா என்ற சந்தேகம் வலுப்பெற்றிருக்கிறது. சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை ஹமாஸ் அமைப்பு விடுவிப்பது தொடர்பான பல்வேறு சந்தேகங்கள் எழுப்பப்பட்டு வருகின்றன. எதிர்வரும் நாட்களில் அந்த பணைய கைதிகள் விடுவிக்கப்படாவிட்டால் பலர் உயிர் பிழைக்க மாட்டார்கள். எனவே சனிக்கிழமை மதியம் பன்னிரண்டு மணிக்குள் அனைத்து பணைய கைதிகளும் திருப்பி அனுப்பப்பட வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையில் israel யுத்த நிறுத்தத்தை உரிய முறையில் நடைமுறைப்படுத்தவில்லை என்று கூறி ஹமாஸ் இயக்கம் தாம் வைத்திருக்கும் பணைய கைதிகளை விடுவிப்பதை தாமதப்படுத்தப் போவதாக அறிவித்த நிலையிலேயே டொனால்ட் ட்ரம்பின் கருத்தும் வெளியாகியிருக்கிறது. சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட தையிட்டி திஸ்ஸ விகாரையை அகற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி நேற்று முதல் போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. தமிழர் தாயகமான யாழ்ப்பாணத்தில் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. தையிட்டி விகாரைக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் இன்று பூரண தினமான நாள் முழுவதும் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த விகாரை பொதுமக்களது காணிகளை அபகரித்து அனுமதியின்றி அமைக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை அகற்றுமாறு கோரியே தொடர்ச்சியான போராட்டங்கள் இடம்பெற்று வந்தன. எனினும் இன்றைய போராட்டம் சற்று வித்தியாசமானது. இன்றைய போராட்டத்திற்கு வடக்கின் பல முக்கிய கட்சிகள் தமது ஆதரவை வெளியிட்டிருக்கின்றன. இதன் அடிப்படையில் அந்த விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணியின் உரிமையாளர்கள் இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளார்கள். இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தொடர்ச்சியாக பௌத்தமயமாக்கல் இடம்பெற்று வருவதாக தமிழர் தரப்பு தொடர்ச்சியாக குற்றம் சுமத்தி வருகிறது. இதன் ஒரு கட்டமாகவே தையிட்டி கிராம விகாரையும் அமைக்கப்பட்டுள்ளதாக அந்த தரப்பு குற்றம் சுமத்துகிறது. தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டம் இன்று மாலை ஆறு மணி வரை இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவர் அர்ஜுன ரணதுங்க இந்திய டெஸ்ட் கிரிக்கெட் அணியை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். அந்த அணி வலுவிழந்து விட்டதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தம்மை பொறுத்தவரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு தமது தலைமையில் இயங்கி வந்த இலங்கை அணி தற்போதைய நிலையில் இந்திய டெஸ்ட் அணியை இரண்டு முறை தோற்கடிக்கும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதுவும் இந்திய மண்ணில் வைத்தே அந்த அணியை தம்மால் தோற்கடிக்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த அளவில் இந்திய அணியின் செயற்பாடு குறைந்து போயுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு காலத்தில் கவாஸ்கர், வென்சகர் மற்றும் அமர்நாத் போன்றவர்களை ஆட்டமிழக்க செய்வது அவ்வளவு எளிதானதாக இருக்கவில்லை. இதன் பின்னர் அசாருதீன், டெண்டுல்கர், கம்ப்ளி மற்றும் டிராவிட் போன்றோர் சிறப்பாக விளையாடி வந்தனர். எனினும் இன்று அந்த கிரிக்கெட்டை காண முடியவில்லை. அனைவரும் உரிமையாளர்களின் கிரிக்கெட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். நாட்டுக்காக விளையாடுவது குறைந்திருக்கிறது. எனவே கிரிக்கெட்டின் மதிப்பும் குறைந்து போய்விட்டது என்று அர்ஜுன ரணதுங்க இந்திய செய்தித்தாள் ஒன்றுக்கு தெரிவித்த கருத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இது இலங்கை அணியையும் பாதித்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையிலேயே இந்திய தற்போதைய நிலையில் மிகவும் வலுவிழந்து விட்டதாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டில் தமது தலைமையிலான அணியை பொறுத்தவரையில் தற்போதைய இந்திய அணியை அது தோற்கடித்திருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.